கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு அருமையான பாடலை பாடி ஆண்டவரை துதிக்க போகிறோம். உம் நாமம் வாழ்க ராஜா உன் தந்தையே, உம் நாமம் வாழ்க ராஜா வின் தந்தையே, உம் அரசு வருக ராஜா என் தந்தையே. வாழ்க ராஜா அல்லேலூயா, வாழ்க ராஜா அல்லேலூயா, வாழ்க ராஜா அல்லேலூயா, வாழ்க ராஜா அல்லேலூயா, அல்லேலூயா, ஓசன்னா அல்லேலூயா, ஓசன்னா அல்லேலூயா, ஓசன்னா அல்லேலூயா, ஓசன்னா. யெகோவாயிரே, உம் நாமம் பரிசுத்தப்படுவதாக. யெகோவாயிரே, உம் நாமம் பரிசுத்தப்படுவதாக. யெகோவா நிசியே, என்னாலும் வெற்றி தருவே. யெகோவா நிசியே, என்னாலும் வெற்றி தருவே. வாழ்க ராஜா அல்லேலூயா சொல்லுவோம். வாழ்க ராஜா அல்லேலூயா, வாழ்க ராஜா சேர்ந்து அல்லேலூயா, ஆமென். வாழ்க ராஜா அல்லேலூயா, அல்லேலூயா, ஓசன்னா அல்லேலூயா, ஓசன்னா அல்லேலூயா, ஓசன்னா அல்லேலூயா, ஓசன்னா. ஆண்டவரே, உங்க பரிசுத்தமுள்ள மகிமை நிறைந்த உங்க உன்னதமான நாமத்தை நாங்கள் சேர்ந்து உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம். எங்கள் மத்தியில் நீங்கள் வந்ததற்காக நன்றி.
எங்க மத்தியில் நீங்க இறங்கி வந்திருக்கிறதற்காய் நன்றி. நாங்கள் ஆராதிக்கும் போதெல்லாம் எங்கள் நடுவில் உலாவுகிறீரே. இப்பொழுது இந்த துதியோடு கூட இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய வீட்டில், அவங்க மனதில், அவங்க சிந்தனையில் உங்க மகிமை இறங்கி வரட்டும் என்று நான் செபிக்கிறேன். பொல்லாத கிரியைகள் அவங்களை சூழ்ந்திருக்குமானால், இருள் அவங்களை சூழ்ந்திருக்குமானால், இயேசுவின் நாமத்தில் அந்த இருளை கர்த்தர் வெளிச்சமாய் மாற்றி ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலேயும் கூட சங்கீதம் 18ஆம் சங்கீதம் 28வது வசனம் வேதம் சொல்லுகிறது, தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவர்? அவர் நம்முடைய விளக்கை ஏற்றுகிறவர். உங்கள் வாழ்க்கையிலே ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் இருளிலே இருந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால், ஆண்டவராகிய தேவன் உங்கள் வாழ்க்கையில் வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற இருள்களை எல்லாம் நீக்கும் வண்ணமாக அவர் உங்களுடைய வாழ்க்கையில் விளக்கை ஏற்றுகிறவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய தேவரீர் நீர் என் விளக்காயிருக்கிறீர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் 2 சாமுவேல் 2:29 படித்தால் அங்கு வேதம் சொல்லு, கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காயிருக்கிறீர். ஆனால் இங்கு சங்கீதத்தில் படிக்கும்போது தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர். பார்த்தீர்களா? நம்முடைய வாழ்க்கையில விளக்கை ஏற்றுகிறவர் ஆண்டவர். இன்னைக்கு இருளோடு போராடி கொண்டிருக்கிறீங்க. வியாதி என்கிற இருள், கடன் என்கிற இருள், இன்னும் பாவம் என்கிற இருள் உங்களை சூழ்ந்து இருக்கிறது. அந்த இருள் உங்களை சூழ்ந்திருக்கிறதுனால ஒன்றுமே உங்களால் செய்ய முடியல. எல்லா பக்கமும் இருள் மூடி இருக்கிறதுனால கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில விளக்காகவும் வெளிச்சமாகவும் வர விரும்புகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நீங்க அவரை ஏற்றுக்கொண்டா போதும், அவர் உங்க வாழ்க்கையில வெளிச்சம் விளக்கை ஏற்றிடுவார். அந்த விளக்கு ஒருவேளை அணைந்து போகிறது போல இருந்தாலும் அந்த விளக்கை தூண்டி விட்டு அதை நல்லா எரிய பண்ணுவார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். பார்த்தீங்களா? அப்போ விளக்கு ஏற்றிட்டாலே நம்ம வாழ்க்கையில வெளிச்சம் வந்துடும். கர்த்தர் இருளை வெளிச்சமாக்குகிற தேவன். அவருக்கு இருளுக்கும் தேவனுக்கும் சம்பந்தமே இல்லை என்று கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்தில் நம்ம படிக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் சம்பந்தமேது?
இருள் இருக்கிற வெளிச்சம் இருக்கிற இடத்துல இருள் இருக்கவே முடியாது. தெய்வம் உங்க வாழ்க்கையில வந்துட்டாருன்னா அதுக்கப்புறம் அங்கே இருளுக்கு இடமில்லை, பாவ இருளுக்கு இடமில்லை, வியாதி என்கிற இருளுக்கு இடமில்லை, கடன் என்கிற இருளுக்கு இடமில்லை. எந்த விதமான போராட்டமானாலும் அந்த போராட்டம் என்கிற இருளுக்கு இடமே இல்லை. தெய்வம் உங்க வாழ்க்கையை விளக்கேற்றி வைத்து ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஒருவேளை நீங்கள் வீட்டில் தினமும் விளக்கேற்றவங்களா இருக்கலாம். தினமும் விளக்கேற்றி விளக்கேற்றி பார்க்குறீங்க, உங்கள் வீட்டில் இருள் சாபம் மாறலை, பாவம் மாறலை. இன்னைக்கு நீங்கள் கர்த்தர் அண்டைக்கு வருவீர்கள் என்றால், இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு தேவனே என் வாழ்க்கையில் உள்ள இருளை வெளிச்சமாக மாற்றும்னு நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா, எந்த காரியம் உங்களுக்கு இருளாய் தெரிகிறதோ அந்த இருள் நீங்கி நீங்கள் வெளிச்சத்தில் வாழ போறீங்க. அவர் வெளிச்சத்தின் தேவனாக இருக்கிறார். அவர் இருளையும் வெளிச்சத்தையும் ரெண்டாக பிரித்தார் என்று சொல்லி ஆதியாகம புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆண்டவர் இருளையும் வெளிச்சத்தையும் பிரித்தவர். உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு இருளும் வெளிச்சம் எல்லாம் கலந்து குழம்பி போயிருக்கிறீங்களா? கர்த்தர் இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருளை நீக்கிட்டு வெளிச்சத்தை மாத்திரம் வைக்க ஆசைப்படுறார். இன்றைக்கு நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உள்ள இருள் வெளிச்சமாக மாறும். நீங்கள் பிரகாசிப்பீங்க. நீங்கள் அநேகருக்கு வெளிச்சம் கொடுப்பீங்க. உங்கள் வெளிச்சத்தில் அநேகர் நடக்கிற அளவுக்கு தேவன் மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று சொன்னது போல விளக்கை கொளுத்தி அதை தண்டின் மேல் வைப்பது போல உங்கள் வாழ்க்கை அநேகருக்கு வெளிச்சம் வீசுகிற வாழ்க்கையாக தெய்வம் உயர்த்துவார். அவரை நம்புங்கள். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இன்னைக்கு இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் வெளிச்சத்தை வாஞ்சித்து ஏங்கி கொண்டிருக்கிறாங்களே, அவங்க இருளை வெளிச்சமாக மாற்றுவதற்கு இன்றைக்கு என் இயேசு அவங்க வாழ்க்கைக்குள்ளே வந்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். கொடையிரும் வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.